என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உனக்கான அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். அதையும் அவசரமாக உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். நாளை இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய பூஜை அறைக்குள் நீ கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். நிச்சயமாக உன் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் எண்ணி இனிமேல் வருந்துவதை விடுத்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ உணரத் தொடங்கினால் அது போதும். இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நாளாக நிச்சயமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த எதிர்காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் நீ நினைத்தால் மட்டும்தான் எதையும் உன்னை வந்து தொட முடியும். எதுவும் உனக்கான மாற்றங்களை கொடுக்க முடியும். நீ எப்படி எதை எதிர்பார்க்கிறாய் என்பதனை பொறுத்து உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் எந்த நேரத்திலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நீ எந்த நிலைக்கு வர வேண்டும் என்று எண்ணினாயோ அந்த நிலைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன்னால் கொண்டு வர முடியும். மற்ற யாரும் நினைத்து இங்கு எதையும் உன் வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. ஆனால் நீ நினைத்தால் உன் வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உன்னால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். வரக்கூடிய நேரங்கள் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நல்லதை நினைப்பவர்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தவர்களுக்கு தீமைகளை நினைப்பவர்களுக்கும் தீய வார்த்தைகளை பேசுகின்றவர்களுக்கும் இந்த வாழ்க்கை அதற்குரிய தண்டனைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அதனால் உன் எதிரில் எந்த வார்த்தைகளை யார் பேசினாலும் அதற்காக நீ வருந்தாதே. அவரவர் பேசுவதற்கான பலன்களை அவரவர்கள் நிச்சயமாக அனுபவித்துதான் ஆக வேண்டும். தன்னை உணராதவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். தான் செய்வதுதான் சரி என்றும் தான் செய்வதுதான் இந்த வாழ்க்கையில் உண்மை என்றும் நம்பிக்கொண்டிருப்பவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்தும் உணராதது போல நடித்து கொண்டிருப்பவர்கள். தான் செய்தது தவறு என்று தெரிந்தும் அந்த தவறை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்பவர்கள். தான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எத்தனை வயதானாலும் தான் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் இருக்கும் வரையில் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி தொலைந்துதான் போகும். ஆனால் நீ நினைத்தால் இதையெல்லாம் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். முதலில் இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களை மதிப்பதை நிறுத்து. இவர்களுக்கு நீ மரியாதை கொடுக்க கொடுக்க இவர்கள் என்னவோ பெரியவர்கள் போலவும் நீ இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு நல்லதொரு இடத்தை கொடுப்பது போலவும் அது மாறிவிடும். இவர்களை நீ உயரத்தில் அமர வைப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களை நீ உயரத்தில் அமர்த்திவிட ஒருபோதும் தயாராகி விடாதே. அவரவர் என்ன நினைக்கிறார்களோ அதனை சாதிப்பதற்கு நீ ஒருபோதும் அனுமதி கொடுத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களும் இனிமேல் என்றும் என்றென்றும் உன்னை மனநிறைவோடு தேடி வருகின்ற காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தருணம் உனக்கு சொல்லிக் கொடுத்தது போல இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் உனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. நீ பட்ட அவமானங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதனால் இனிமேலும் இது போன்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுவதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தேடிய பயணத்தை நீ தொடர்ந்து கொண்டே இரு.
என் பிள்ளையை, செய்கின்ற வினை திரும்ப வரும். நீ நல்லதை செய், உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் என் குழந்தை, நீ நிச்சயமாக மன கஷ்டத்தில் தவிக்காதபடிக்கான நன்மைகளை எல்லாம் உன் அம்மா கொண்டு வந்து தருகின்றேன். அதற்காகத்தான் நாளை இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய பூஜை அறைக்கு கொண்டு வந்து விடு என்று நான் சொல்கின்றேன். நாளைய விடியலானது சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியல். நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் தரத்தான் போகின்றது. சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட வேண்டிய நேரம். திருநீறு அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நாளை உன்னுடைய இல்லத்தில் திருநீறு நீ வாங்கி கொண்டு வைத்துவிடு. உன்னுடைய பூஜை அறையில் நீ திருநீரை கொண்டு வந்து வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக இவரின் அன்பும் அருளும் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். தன்னை நினைக்கிறது இந்த பிள்ளை, தன்னை நினைத்து இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்ய நினைக்கிறது இந்த குழந்தை என்று சொல்லி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து இவர் சேர்ப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நந்தி பகவானினுடைய அருளை ஒருவர் பெற்றுக்கொண்டால் சிவபெருமானிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதல் உடனடியாக நிறைவேறிவிடும் என்பதுதான் உண்மை. சிவனிடத்திலிருந்து அத்தனை விஷயங்களையும் ஒருவரால் பெற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ செய்தது மிக பெரிய பாக்கியம் அல்லவா? இதனை நீ விட்டு விடாதே. இந்த தருணத்தில் என் பிள்ளை, நீ எதையுமே இழந்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் உன் வாழ்க்கையாக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மைகளை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்வதற்கு மனநிறைவோடு கற்றுக்கொள். எதுவும் கடந்து போகும். இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை. அதனால் நாளைய சனி மகா பிரதோஷ நீரில் நிச்சயமாக நீ விபூதியை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து விடு. உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் நடக்கும். உன்னுடைய வீட்டிலும் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
திருநீரினுடைய மணமானது உன்னுடைய இல்லம் முழுக்க வீசும். என் குழந்தையே, அது உன்னை தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் கொண்டு சேர்க்கக்கூடிய விஷயமாக நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து ஒரு உண்மையை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் அத்தனையுமே உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலை கொடுக்கும். உனக்குள் மீண்டும் மீண்டும் பல நன்மைகளை கொண்டு வந்து தரும். எது நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை உன்னிடத்தில் கொடுக்கும் வரை ஒருபோதும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் உன்னுடைய நன்மைக்கு என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். இந்த தாயின் அன்போடு உன் வெற்றியை நீ உறுதி செய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.